வணக்கம். இன்றைய இந்து செய்திகள். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மணி சங்கர் ஐயர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தானை புகழ்ந்தும் பேசியுள்ளார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுபவர்களை காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. காங்கிரஸ் கட்சியின் இந்த செயலை பாகிஸ்தான் தாக்குதலில் பலியான இராணுவ வீரர்களின் ஆன்மா ஒருபோதும் மன்னிக்காது. பெண்களுக்காக ஈவெரா போராடியது போலவும் வாதாடியது போலவும் மாயத் தோற்றத்தை உருவாக்கும் நோக்கத்தில் கருத்து திணிப்பை சென்னை காவல்துறை பதிவிட்டுள்ளது. உண்மையில் பெண்களின் மீது அக்கறை எனில், பெண்கள் முன்னேற்றத்தில் ஆவலெனில், இந்து முன்னணியின் நிறுவனர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் பெண்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்றும் பெண்கள் போராட்ட மனநிலை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்றும் பலமுறை கூறியுள்ளார். ஒவ்வொரு பெண்களும் வேலுநாச்சியார் போலவும் குயிலி போலவும் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். எனவே தமிழக காவல்துறை ராமகோபாலன் கருத்துக்களையும் காவல்துறையின் முகநூல் பக்கத்தில் பதிவிட முன்வருமா? பயங்கரவாதிகளை விடுதலை செய்வதை பாரதிய ஜனதா கட்சி தன்னந்தனியாக எதிர்க்கிறது. தமிழகத்தில் வேறு எந்த கட்சியும் இதை பற்றி பேசுவதில்லை. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோவையில் திட்டமிடப்பட்டிருந்த தற்கொலைப்படை தாக்குதலில் அதிர்ஷ்டவசமாக முபின் என்பவன் மட்டும் இறந்து பெரும் உயிர்ச்சேதம் தவிர்க்கப்பட்டது. இன்னும் ஆளும் திமுக அரசு அதை சிலிண்டர் வெடிப்பு என்றே கூறி வருவதை ஏற்க இயலாது எனவும் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். பொதுவாக இதே கருத்தை இந்து முன்னணி கூறி வருகிறது. பயங்கரவாதிகளை விடுதலை செய்யக்கூடாது என பேசிய அண்ணாமலையின் கருத்தை இந்து முன்னணி பேரியக்கம் வரவேற்றுள்ளது.